வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் திருமொழி பாடல் 22. செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல்விட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. இந்த பாடலின் பொருள், திருக்கோஷ்டியூர் செந்நெல் வகை நெல் விளையும் நிலங்களால் சூழப்பட்டது. அந்த ஊரில் எழுந்தருளி இருக்கின்ற நாராயணன் திரு ஆய்ப்பாடியில் வந்து கண்ணனாக பிறந்தான். இதனை பூணூல் அணிந்த விஷ்ணு சித்தனாகிய பெரியாழ்வார் விரிவாக 10 பாடல்களில் பாடினார். இந்த பாடல்களை விரும்பி கற்கின்றவர்கள் கர்ம வினைகளினால் தான் அனுபவிப்பதற்குரிய பாவங்களிலிருந்து நீங்கி இறைவனுடன் இணைந்து வாழ்வர் என்று கூறுகின்றார்.